ரஷ்யாவில் உள்ள கல்லூரிகளில் இரண்டாயிரத்து இருபத்தாறாம் கல்வியாண்டில் படிக்க விரும்பும் இந்திய மாணவர்களுக்கான உதவித்தொகையை ரஷ்ய அரசாங்கம் அறிவித்துள்ளது. முன்னூறு மாணவர்களுக்கான உதவித்தொகையை அறிவித்துள்ளது. இந்த உதவித்தொகைகள் பல்வேறு துறைகளில் கல்வி பெறுவதற்கானவையாகும். அதன்படி மருத்துவம், மருந்தியல், இன்ஜினியரிங், கட்டிடக்கலை, விவசாயம், மேலாண்மை மற்றும் பொருளியல், சமூகவியல், கலை, விஞ்ஞானம், விண்வெளி, விளையாட்டுத் துறைகள் முதலியன உள்ளன. இந்த உதவித்தொகைகள் ரஷ்யாவில் உள்ள பல யூனிவர்சிட்டிகளுக்கு ஆனவையாகவும், இதில் லோமோன்சோ மாஸ்கோ ஸ்டேட் யூனிவர்சிட்டி மற்றும் எம்ஜிஐஎம்ஓ யூனிவர்சிட்டி ஆகிய இந்த இரண்டு பல்கலைக்கழகங்களைத் தவிர மற்ற பல பல்கலைக்கழகங்கள் அடங்குகின்றன. மாணவர்கள் பட்டம், ஸ்பெஷலிஸ்ட், மாஸ்டர்ஸ், பிஎச்டி மற்றும் மேம்பட்ட பயிற்சிகள் அனைத்துக்கும் விண்ணப்பிக்கலாம். மேலும் ரஷ்ய மொழியில் நிபுணத்துவம் இல்லாத மாணவர்கள் முதலில் ஒரு வருடம் ரஷ்ய மொழி பயிற்சி எடுத்த பின் கல்லூரியில் சேரலாம். அனைத்து விண்ணப்பங்களும் அதிகாரப்பூர்வ இணையதளமான கூகுள் டாட் காம் இணைப்பு என்னும் இணையதளத்தில் சமர்ப்பிக்கப்பட வேண்டும். இதில் இந்திய கல்வி அமைச்சகத்திற்கு தேர்வுக்கோ அல்லது நியமனத்திற்கோ தொடர்பு இருக்காது. அதோடு தேர்வு செய்வது இரண்டு நிலைகளில் உள்ளது. முதல் நிலையில் விண்ணப்பமிட்டு ஆவணங்களை சமர்ப்பித்தல். விண்ணப்பனர்கள் முதல் நிலை மூலம் தேர்வு செய்யப்படுவர். இரண்டாம் நிலையில் தேர்ந்தெடுக்கப்பட்ட மாணவர்களை பல்கலைக்கழகங்களுக்குள் இடஒதுக்கீடு மற்றும் விசா பெறுதல் உள்ளிட்ட செயல்முறைகளைக் கொண்டுள்ளன.